நாம் இன்று சின்ன குறிப்பிடத்தில் நாற்பத்தி நான்காவது கேள்வியை கேட்போம். இந்த நாற்பத்தி நாலாவது கேள்வி என்னவென்றால், புனித பேதுரு என்கிற இராயப்பருக்கு பதிலாக திருச்சபைக்கு தலைவராய் இருக்கிறவர் யார்? இந்த கேள்விக்கான பதில் என்பது புனித பாப்பானவர் ஆவார். இந்த பதிலுக்கான விளக்கம் என்பது, புனித பேதுரு என்கிற இராயப்பரை திருத்தந்தையாக ஆண்டவர் இயேசு நியமனம் செய்துவிட்டு நற்கருணையாக மாறிவிடுகிறார். அந்த சமயத்தில் பேதுரு என்கிற இராயப்பருக்கு கூட தன்னிடம் ஆண்டவர் இயேசு ஒப்படைத்த பணி எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று தெரியவில்லை. அதனாலே அடுத்தடுத்த நியமத்திற்கு இந்த பதவிக்கு ஒரு பெரும் முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. அவ்வாறு முக்கியத்துவம் கொடுக்கப்படாததால் பேதுரு என்கிற இராயப்பருக்கு பிறகு யார் அந்த திருத்தந்தை பதவியை ஏற்றுக்கொள்வது என்பதில் உலகளாவிய அளவில் பார்த்து அதில் சிறந்தவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற முறைமை அப்போது கடைபிடிக்கப்படவில்லை. அதனால் அந்த நிலையில் இராயப்பருக்கு பிறகு யார் திருத்தந்தையாக நியமிக்க பெற்றார் என்று முடிவெடுக்க வேண்டிய சூழல் பிற்காலத்தில் வருகிறது. பிற்காலத்தில் முடிவெடுக்கும் பொழுது திருச்சங்கம் கடவுளின் குடும்பத்தை நம்புவோர் மட்டுமே கூடி முடிவு எடுக்கின்றனர். அந்த முடிவு எப்படி எடுக்கப்படுகிறது என்றால், பேதுருவிடம்தான் ஆண்டவர் இயேசு திருத்தந்தையின் பொறுப்பை ஒப்படைத்தார். எனவே யார் அந்த பேதுருவின் ஆயர் பதவியை சுதந்தரிக்கிறார்களோ அவர்களே அந்த திருத்தந்தை பதவியையும் சுதந்திரிப்பவராக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று முடிவு எடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இராயப்பர் என்னும் பேதுரு ரோமை மறைமாவட்டத்தின் ஆயராக இருந்தார். எனவே அவருக்கு பின் யாரெல்லாம் ரோமை மறைமாவட்டத்தின் ஆயராக வருகிறார்களோ அவர்களே திருச்சபையின் திருத்தந்தை என்ற பதவியையும் சுதந்தரித்து வருகிறார்கள் என்று முடிவு எடுத்ததாக பொருள்படும். இன்றும் போப்பாண்டவரை தேர்ந்தெடுப்பது என்பது என்னவென்றால், கடவுளின் குடும்ப உறவுதான் மீட்பு என்று நம்பும் உலகத்தில் உள்ள நபர்கள் மத்தியில் ஒரு சிறந்த கத்தோலிக்கரை முதலில் தேர்ந்தெடுத்து அதன் பின் அந்த கத்தோலிக்கரை ரோமை மறைமாவட்டத்தின் ஆயராக நியமிப்பதுதான் திருத்தந்தை யார் என்று அறிந்து கொள்ளும் முறையாக இன்றும் இருக்கின்றது. இந்த முறையைத்தான் வளமை நற்செய்தியை நம்புகிறவர்களாகிய மற்ற கிறிஸ்தவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் கிறிஸ்தவத்தை ஒரு குடும்ப வாழ்வாக பார்க்காமல் ஒரு மத வாழ்வாக பார்க்கிறார்கள். மத வாழ்வுக்கும் குடும்ப வாழ்வுக்கும் என்ன வேறுபாடு என்றால், மத வாழ்வில் மத தலைவர் தவறு செய்தால் அவரை மாற்றிவிடலாம். ஆனால் குடும்ப வாழ்வு அப்படி அல்ல.
ஒருவர் குடும்ப தலைவர் என்று ஆகிவிட்டால் அவர் சாகும் வரை, அதாவது கடவுளின் குடும்ப நம்பிக்கை மாறாதவரை, என்னதான் தவறு செய்தாலும் அவர் குடும்ப தலைவர்தான். அதை மாற்ற கடவுள் உட்பட யாராலும் இயலாது. எனவே மற்ற கிறிஸ்தவர்களுடைய கருத்து என்னவென்றால், இந்த திருத்தந்தை எனப்படுபவர் மத தலைவராக இருப்பதால் அந்த மதத்தின் கோட்பாடுகளுக்கு எதிராக உருவ வழிபாடு போன்ற தவறு செய்வதால் கடவுள் தன்னுடைய திருச்சபையை அந்த திருத்தந்தையிடமிருந்து பறித்து தங்களிடம் ஒப்படைத்து விட்டார் என்று ஒவ்வொரு பிரிவினரும் நம்புகிறார்கள். எனவேதான் எப்போது பார்த்தாலும் கத்தோலிக்கரோடு பேசும் போதெல்லாம் நீங்கள் உருவ வழிபாடு செய்யும் பாவிகள், உங்களுக்கு ரட்சிப்பு இல்லை என்று பயமுறுத்தி தங்கள் சபைக்கு வந்து ரட்சிப்பு பெறும்படி அழைப்பார்கள். ஏன் அப்படி செய்கிறார்கள் என்றால், ரட்சிப்பு பெறுவது உருவ வழிபாடு செய்யாமல் இருப்பதில்தானே தவிர உறவு பெறுவதில் அல்ல என்று உறுதியாக நம்புகிறார்கள். இப்படி நம்புவதால் இதற்கு அவர்கள் பயன்படுத்தும் வசனம் என்னவென்றால், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், ரோமையர் ஒன்னு ஏழு என்ற வசனமாகும். இந்த வசனத்தின் அடிப்படையில் அவர்கள் கூறும் குற்றச்சாட்டு என்னவென்றால், உருவ வழிபாடு செய்பவர்கள் எல்லாம் இயேசு மீது உள்ள நம்பிக்கையை கைவிட்டவர்கள் ஆவார்கள் என்று கத்தோலிக்கர் மீது குற்றம் கூறுகிறார்கள். அதனால் அவர்கள் என்ன நம்புகிறார்கள் என்றால், உருவ வழிபாடு செய்யாத தங்களைத்தான் கடவுள் ரட்சித்தார் என்று நம்புகிறார்கள். இது போன்ற நம்பிக்கை எதை வெளிப்படுத்துகிறது என்றால், அவர்கள் கிறிஸ்தவம் என்பதை ஒரு குடும்பமாக பார்க்காமல் ஒரு மதமாக பார்க்கிறார்கள் என்றும், அதனால் அவர்கள் கடவுளின் குடும்ப உறவை கேட்காதவர்களாகவும் கடவுளின் குடும்பத்தை விரும்பாதவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று வெளிப்படுத்துகிறது. எனவே யாரெல்லாம் கிறிஸ்தவத்தை ஒரு குடும்ப வாழ்வாக பார்க்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான் கத்தோலிக்க திருச்சபையை தங்கள் குடும்பமாகவும் அதன் தலைவரான பாப்பரசரை தங்களுடைய தந்தையாக திருத்தந்தை என்றும் ஏற்றுக்கொள்ள முடியும். அதுவும் ரோமை மறைமாவட்டத்தின் ஆயர்கள்தான் இந்த ஈராயிரம் ஆண்டுகளாக திருத்தந்தையாக இருந்து வந்திருக்கிறார்கள் என்று கத்தோலிக்க திருச்சபையை குடும்பமாக பார்ப்பவர்களால் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ள முடியும். இவ்வாறு ஏற்றுக்கொள்பவர்கள்தான் கடவுளின் குடும்பத்தை விரும்பும் நபர்களாக கடவுள் மீது முழு வல்லமையோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் அன்பு செய்கிறவர்கள் ஆவார்கள். ஆகையால் புனித ராயப்பருக்கு பதிலாக திருச்சபைக்கு தலைவராய் இருக்கிறவர் யார் என்று கேட்டால் புனித பாப்பானவர் என்று கூற வேண்டும்.